இன்றைக்கி பட்டுப்பாவாடை எப்படி தைக்கிறதுன்றதை பற்றி, பட்டுப்பாவாடை தைக்கிறதுக்கு எப்படி அளவு எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற முறையை பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து உயரம் எடுத்துக்கணும். உயரம் எடுக்கும்போது வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு உயரம் எடுத்துக்கணும். அகலம் வந்து பதினேழு இன்ச்சு எடுத்துக்கணும். இதை வந்து துணியை வந்து நாலாக மடித்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து முன் பக்கத்துக்கும் ரெண்டு பக் ரெண்டு பக்கத்துக்கும் நல்லா ஃப்ரீயாக நடக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கணும். பட்டுப்பாவாடை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து பட்டுப்பாவாடை துணியை எடுத்துகிட்டு சுருக்கம் வைக்கணும். சுருக்கம் வச்சுட்டு அடுத்து அந்த அளவு வந்து நம்ம இடுப்போட அளவுக்கு தேவையான அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதாவது நான் வந்து இருபத்தி ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த சுருக்கம் வச்சது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். அடுத்து வந்து ஓரத்தில் வந்து அந்த பட்டுப்பாவாடை வந்து அதாவது இணைச்சி தைச்சிடணும். கைலி மாதிரி தைச்சோம்னா நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து உறுத்தாமல் இருக்கும். அதாவது முதல்ல ஏத்தமும் இறக்கமாக கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு முன்ன பின்ன வச்சு ஓரத்தில் தைக்கணும். தைச்சிட்டு அடுத்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அதை வந்து மடி மடித்து விரித்து வச்சு பாவாடையை விரித்து வச்சு அப்படியே தைச்சி முடிச்சிடணும். தைச்சிட்டோம்னா இது வந்து குழந்தைங்களுக்கு உறுத்தாது, அந்த ட்ரெஸ் மாதிரியே நீட்டாக இருக்கும். அடுத்து வந்து இந்த பாவாடைக்கு உரிய பட்டி கட் பண்ணணும். பட்டியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது அது வந்து நாலு இன்ச்சு அகலமும் அந்த இடுப்புடைய நீளமும் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு பிறகு தையலுக்கு தேவையான அளவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறணும். அடுத்து ஓப்பன் வச்சுக்கிறணும். ஓப்பன் வந்து முதலையும் வச்சுக்கலாம் அந்த ஓரத்தில், இல்லாட்டாலும் இப்போ கட் பண்ணிவிட்டு கவும் பட் அதாவது இந்த கண்டினியூஸ் ஓப்பன் மாதிரி வச்சுக்கணும். இந்த ஓரத்தில் கொஞ்சமாக மடித்து வச்சுக்கணும், இந்த ஓரத்தில் கொஞ்சம் மடித்து வச்சுக்கணும். அடுத்து வந்து அதை நேராக ஒன்று போல் தைச்சி விட்டுறணும். தைச்சிட்டு அடுத்து இந்த பட்டியை வந்து அந்த ஓப்பன் பகுதியிலேருந்து வைக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு வந்து முதல்ல அந்த பட்டியை வந்து ஓரத்தில் மடித்து தைச்சிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பிசுறு இல்லாமல் இருக்கும். மடித்து தைச்சி மடித்து தைச்சிட்டு அந்த ஓப்பன் இருக்குல்ல அந்த இடத்துல இருந்து வைக்க தொடங்கணும். வச்சு சுற்றிலும் கொண்டு வந்து முடிச்சிடணும் அந்த பட்டி முடிக்கிற இடத்துல.
முடிச்சுட்டு அடுத்து அந்த பட்டியோடைய ஓரத்துலேயும் மடித்து தைச்சிடணும் கொஞ்சம், ஏன்னா பிசுறு இல்லாமல் இருக்கும். அது டைரெக்டாக வச்சு மடித்து தைச்சோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு நெளிவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுனா வந்து நல்லா நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். அதுக்காண்டி கீழே வந்து மடித்து அடிச்சுக்கிறோம். இதை முதலையும் அடிச்சுக்கலாம், அடிச்சுட்டு இடுப்பில் வைக்க தொடங்கலாம். அடுத்து அந்த ஓரத்தை மடித்து தைச்சிட்டு அப்படியே கவும் பட்டி மாதிரி முன் தைத்த, அதாவது கெட்ட பக்கம் வச்சு நல்ல பக்கம் திருப்பிங்க. இப்படி வச்சு அப்படின்னு திருப்பலாம், இல்லை நல்ல பக்கம் வச்சு கெட்ட பக்கம் திருப்பலாம். இது கவும்பட்டி. இந்த மாதிரி தைக்கிறது வந்து கவும்பட்டி ஆகும். பிறகு இதுக்கு வந்து கயிறு தைச்சிக்கிறணும். கயிறு தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு அகலமும், அதாவது அந்த ஈடு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நீளம் கயிறு எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அந்த கயிறு எப்படி தைக்கணும்னா முதல்ல நுனியில் மடித்து தைச்சிடணும், அப்போ தான் பிசு இல்லாமல் இருக்கும். அடுத்து வந்து இந்த ஓரத்தில் ஒரு கு சிறிய மடிப்பு, இந்த ரெண்டு பக்கமே வலது பக்கம் இடது பக்கம் சின்ன சின்ன மடிப்பு மடித்து அந்த ரெண்டு மடிப்பையும் சேர்ந்து வைக்கிற மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட் வரைக்கும் அடிச்சிடணும். அடிச்சுட்டு முடிக்கிற இடத்துலையும் அந்த பிசு இல்லாமல் மடித்து தைச்சி முடிச்சிடணும். இதை வந்து அடுத்து ஒரு ஊக்கில் வந்து கோர்த்துட்டு அந்த நூலை கோர்த்துட்டு அந்த இடுப்பு பட்டி இருக்குல்ல, கவும் பட்டி, அதில் வச்சு கோர்த்துடணும். கோர்த்துட்டோம்னா இதுதான் பா பட்டு பாவாடை தைக்கும் முறையாகும். Thank you.